எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம உடுப்பஞ்சோலை ஏரியாவில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏலக்காய் ஃபீல்டு. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயோட பாலிஷ்க்கும் காய் நல்லா ஊறுறதுக்கும் நம்ம ஒரு Foliar Spray கொடுத்தோம். ஸோ அதோட ரிசல்ட் இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த சரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், காயில் காய் எந்த அளவுக்கு பாலிஷ் கொடுத்துருக்கு, காய் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கு எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். இந்த சரத்துலையும் பாருங்கள், காயை நல்லா பாலிஷ் ஆகிருக்குன்னு நல்லா மின்னுது காய். ஆக்சுவலாக நசுக்கவே முடியாது காயை, அவ்வளோ உரம் வந்து பார்த்திங்கன்னா காய்க்குள்ளே ஏறிடும். இப்போ சப்போஸ் நீர் கோர்த்த காயாக இருந்தால், அதாவது வந்து வாட்டரோட கண்டென்ட் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அமுக்கணுன்னே பொஸ்ஸுன்னு காய் போயிடும். ஆனால் நம்ம வந்து அந்த வாட்டர் கண்டென்ட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணி நம்ம உரத்தை வந்து நம்ம சத்துக்களை வந்து அதிகமாக நம்ம காய்க்குள்ளே ஏற வச்சுருக்கோம். ஸோ இந்த கான்செப்ட்னால உங்களுக்கு வந்து நல்லாவே காய் வந்து கெட்டியாயிரும். உங்களுக்கு ட்ரையருக்குள்ளே போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லா இடம் கிடைக்கும்.